அபிராமி சேகர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி அன்பான வணக்கங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆணி மாதம் எப்படி இருக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் நடக்குங்கிறத பார்க்குறோம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் மேஜரான கிரகங்கள் குரு சனி ராகு இங்கே அத்தனை கிரகங்களும் பயிற்சி ஆகிட்டாங்க இந்த பயிற்சியாலும் நமக்கான நன்மைகள் இந்த மாதம் எப்படி இருக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதை வந்து எப்படி மீண்டு வருவது இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம் உங்களுடைய ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல இருக்க ஒரு பக்கம் குருவும் உங்களுக்கு அஞ்சாம் மடத்துக்கு வந்துட்ட மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இருக்கு இந்த மாதத்துல இதுவரைக்கும் குடும்பத்துல நல்லது நடக்கல அப்படிங்கிறவங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் குடும்பத்துல ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கிறது தடை வருது அப்படின்ல குடும்பம் சுபகாரியத்துல நீண்ட காலம் நல்லதே நடக்காம இருக்குங்கிறவங்களுக்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் நீங்களும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்கு அது மட்டுமில்ல எதிர்பாராத தெய்வ தரிசனம் ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும் குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கான பொருளாதார வசதி வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு அதுலயும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துல வந்து நான்காம் மடத்தை பார்க்கறது யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது ஆனால் அதை வாங்குறதுக்குள்ள நீங்கள் வர்ற கஷ்டம் பெரிய போராட்டம் ஏன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் பணத்தையும் பார்க்குறாரு ஆக கடுமையான போட்டத்துக்கு கிடையாது அத்தனை வெற்றிகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்கன்னா ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு அதுக்கு தந்த ப்ராஃபிட் அதாவது லாபம் உங்களுக்கு இருக்குது ஒருவேளை நீங்க பெரிய மேனுபாக்சரிங் லைன்ல இருக்கீங்கன்னாலும் ஏற்றம் லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு அது இல்லாம ரொம்ப குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு குழந்தைக்காக ரொம்ப நாளா நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம் இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகல எப்ப நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் இறை அருளால் தெய்வ அனுகூலத்தால் குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு அது மட்டுமல்ல நான் ரொம்ப நாளாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்னு நினைக்கிறேன் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் உடலுக்கு இதை மாதம் லாபம் நஷ்டம் கலந்து இருக்குது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஞ்சாவது தேதி புதன் எட்டாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு வர்றேன் ஸோ எட்டாவது தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஸ்பெக்குலேஷனில் அதாவது யூக வணிகங்கள் இருக்கீங்க பரவாயில்லாம இருக்கும் புதன் அப்படின்னாலே ட்ரேடிங்னு அர்த்தம் புதன் அப்படின்னாலே மியூச்சுவல் ஃபண்டுன்னு அர்த்தம் ஸோ இதிலெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்கு நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து கிடைக்கும் உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாதிரி இருக்கு இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம் குறிப்பாக எட்டாம்தேதிக்கு அப்புறம் ஜாபுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு ஆனாலும் கூட உங்கள் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான உங்களுடைய கரியர்ல இருக்கு ஒரு பக்கம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இருந்தால் கூட வேலையை விட வேண்டிய காலம் வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு வேலையில ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அத்தனையுமே இந்த மாதம் இருக்கு அது பிறந்த உங்களுக்கு வருங்காலங்கள்ல குறிப்பா இந்த மாதத்துல வேலை இருக்காத சந்தோஷமா ஏத்துங்க நீங்க கவர்மெண்ட் செக்டர்ல ப்ரைவேட் கம்பெனியில எதிரியர் கன்சல்ல ஒர்க் பண்ணாலும் ஜாப்ல பெருசா ப்ரொமோஷனோ இன்கிரிமெண்டோ இன்சென்டிவோ போனஸ் எது பார்க்காதீங்க ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்க ஏன்னா ஏற்கனவே உங்க ராசி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கா உடல் உழைப்பு அதிகம் சம்பளம் வருமானம் கம்மி ஸோ எவ்வளவுக்கு நீங்க உங்க ஃபீல்டுல உங்களுடைய கரியர்ல ப்ரொஃபஷன்ல எஃபெர்ட் எடுத்து போனாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் இந்த மாதம் சுமாராக தான் இருக்கு அதனால அவசரப்படாதீங்க வேற கம்பெனி மாறுறது வேற கம்பெனி சுவிச் ஓவர் ஆகுறது உங்களை பொறுத்த வரைக்கும் கரியர்ல ஜாப்ல கொஞ்சம் பொறுமை இந்த மாதம் ஏதாவது லோன் வாங்கலாமா தேருமா வாங்குவோமா அப்படின்னா கண்டிப்பா நீங்க லோன் வாங்கி இடம் மனை வீடு வண்டி வாகனங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே வாங்குவீங்க குறிப்பாக இந்த மாதம் பதினைஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதுக்கான சோர்சஸ் நிறைய உங்களுக்கு இருக்கு அது மட்டுமல்ல இந்த மாதத்துல யாரெல்லாம் நல்ல பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அமைவார்கள் ஏதாவது டிஸ்பூட் இருக்கு வழக்கு இருக்குன்னா ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வழக்கு ஜெயிக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு போராட்டம் பிரச்சனை போராட்டங்கள் இருக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் எப்படி இருக்குன்னு பார்க்கறோம் தொழில் இருக்க இல்லையா தொழிலில் பெருசா ப்ராஃபிட் இருக்குமானா இந்த மாதம் இல்லை உங்களுக்கு தொழில் தகராறு தொழில் மற்ற தன்மை இருந்துகிட்டே கேட்க தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும் இதுவும் இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கு உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கிற போது சுமார் தான் இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக உங்களுக்கான அஃப்ஐஆருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு ஆல்ரெடி நீங்கள் எத்தனை அஃபையரில் இருந்தீங்கன்னா உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல்லாகும் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு நீங்கள் இந்த மாதத்துல யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷன் பரணும்னு நினைக்கிறீங்களா பண்ணுங்க பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கும் யாரெல்லாம் பெரிய லெவல்ல எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி இல்லை சுமாராக தான் உங்களுக்கு இருக்கு ஒருவேளை அவுட்ஸ்டாண்டிங் படங்கள் எது வருமானா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் குறையும் எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய நட்பு வட்டாரத்தான் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு முன்னேற்றம் மகிழ்ச்சி சந்தோஷம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பண்றதுக்கு குறிப்பா அந்நிய பாஷை அந்நிய மொழி பேச நண்பர்கள் உங்க வாழ்க்கையில செட் ஆவாங்க அவர்களாலும் உங்களுக்கு ஏற்றம் இருக்கு உங்களுக்கு மூத்த அக்கா அல்லது அண்ணன் இருக்காங்க அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு பிரிந்த உறவுகள் அத்தனையுமே ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இந்த மாதத்தில் புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணால் சக்ஸஸ் பண்ணுவீங்களா இல்லை ரொட்டின் லைஃப் என்னவோ அதை மட்டும் பாருங்கள் யாரையாவது நீங்கள் நம்பித்தாகணும் இந்த மாதம் நீங்கள் நம்புங்க அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை பட் அந்த நம்பிக்கை குறிவுகளாக அவங்க இருப்பாங்களான்னா கண்டிப்பாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லை ஒரு சில ஏமாற்றங்களையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் இந்த மாதத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் எதிர்பாராத பயணம் பயணத்துல ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு உங்களுடைய ஜேனி தொடரும் எதுவும் இந்த மாதம் இருக்கு எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்க அத்தனை விதமான தொடர்பு நீங்க ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே நிறைய உங்களுக்கு இருக்கு இந்த மாதம் ஒரு பக்கம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வருவாங்க யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க அதுவும் உண்டு இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி என்பது ரொம்ப குறைவு யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எது பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும் அப்பாவால் நன்மை மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ இந்த வாரத்தை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இறையற இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகப்படுத்துங்க உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு கிராணிக்கா உங்களுக்கு ஏதாவது டிசிஸ் இருந்தால் குறையும் பெரிய லெவல்ல லோன் கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு இந்தவா மாதம் முழுவதுமே இருக்கு இந்த மாதத்துல நீங்க பெரிய லெவல்ல ஆஹ் துர்க்கை அல்லது பகவதியை போப்பிடுங்க அல்லது காளியை தரிசனம் பண்ணுங்க உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும் போதெல்லாம் வாய்ப்பு இருந்தால் சித்தருடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க ஆஞ்சி பைரவரையும் நல்லா கும்பிடுங்க இன்னும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் அமையும் நன்றி வணக்கம்